அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த அழகான தீனை நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த மார்க்கத்திலே பல்வேறு வழிகாட்டுதல்கள் நமக்கு இருக்கிறது. ஏவப்பட்டவைகள், விலக்கப்பட்டவைகள் என்று பல இருக்கிறது. வணக்கங்களில் சிறந்தது எது, குணங்களில் சிறந்தது எது என்றெல்லாம் பல்வேறு விஷயங்கள் குறித்து உலமாக்கள் பல கருத்து பரிமாற்றங்கள் செய்வாங்க. சில விஷயங்களில் நம்முடைய கவனம் அதிகமாக இருக்கும், அதில் நாம் கவனம் செலுத்துவோம். ரமதான் வருகிறது. ரமதானில் வழிபடுவது சிறந்த ஒரு செயல் என்பதை எல்லோரும் அறிந்திருக்கிறோம். எனவே ரமதானுடைய வழிபாடுகளில் ஒரு கூடுதல் கவனம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். சில விஷயங்களில் ஒரு கவனம் நமக்கு இருக்கிறது. ஆனால் சில விஷயங்கள் இருக்கிறது, அவை மிகச்சிறந்த வணக்கங்கள், ஆனால் அவற்றிலே நம்முடைய கவனம் அவ்வளவாக இருக்காது. அது குறித்து நம்மிடத்திலே ஒரு அலட்சியம் இருக்கும். நாம் இன்றைய பயானிலே அது குறித்து தான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலும் மிகச்சிறந்த ஒரு வணக்கம் அது. அந்த வணக்கத்தை குறித்து தான் நாம் நினைவுபடுத்த விரும்புகிறோம். அதிலே அல்லாஹ்வும் கவனம் செலுத்துவான், அல்லாஹ்வுடைய ரசூலும் கவனம் செலுத்துவான். அந்த மாதிரியான ஒரு வணக்கம் அது. அதுதான் பிறருடைய துயரை துடைப்பது என்று சொல்லலாம். துயர் துடைப்பது ஒரு வணக்கம். அல்லது பிறருடைய வலிகளை புரிந்து அந்த வலிக்கு நம்மால் என்ன நிவாரணம் செய்ய முடியும், அடுத்தவருடைய சிறிய வலியானாலும் சரி, அடுத்தவர்களுக்கு ஏற்படுகிற உணர்வு ரீதியான சிறிய கஷ்டமானாலும் சரி, பிறருடைய உணர்வுகள் புண்படும் போது அதற்கு நாம் மருந்திடுவது, இது மார்க்கத்தில் பெரிய வணக்கம். அது சின்னதோ பெரியதோ, இது அல்லாஹ்வுடைய குணம். அல்லாஹாலா அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல ஒரு திருநாமம் என்ன? ஜப்பார். இப்போ ஜப்பார் அப்படின்னாலே பொதுவாக ஒரே ஒரு அர்த்தம் தான் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அடக்கி ஆள்பவன் அப்படிங்கிற ஒரே பொருளை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, ஜப்பார் என்பதற்கு பல பொருள் இருக்கிறது. அதுல ஒரு பொருள் என்ன? ஜப்பார் என்று சொன்னால் சோதனைகளுக்கு நிவாரணம் அளிப்பவன் என்று பொருள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு சஜிதாவுக்கு மத்தியிலே அமர்கிற போது இப்படி ஒரு துவா ஓதி இருக்கிறாங்க. அதுல இந்த ஜப்பார் என்கிற வார்த்தையிலிருந்து வரக்கூடிய அந்த வேர்ச்சொல் வரும். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, வஜ்புர்னி எனக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு நிவாரணத்தை தருவாயாக. அந்த வார்த்தை தான், அதான் ஜப்பார், சோதனைகளுக்கு நிவாரணம் தருபவன் என்று பொருள் ஜப்பாருக்கு.
உண்மையிலுமே சோதனைகளுக்கு அல்லாஹ் தான் நிவாரணம் தர முடியும். எனவே சோதனைகளுக்கு நிவாரணம் அளிப்பவன் அல்லாஹ். உண்மையிலுமே அடியார்களுக்கு ஏற்படுகின்ற சிறிய பெரிய எல்லா கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் தான் நிவாரணம் அளிக்கிறான். அதனால தான் ரப்பு ஒவ்வொரு நாளும் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். ஒவ்வொரு இரவிலும் இறங்கி வந்து கேட்கிறான், என்னிடம் கேட்போர் உண்டா, பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா என்று ஒவ்வொரு நாளும் கேட்கறது எதற்காக? நம்முடைய வலிகளுக்கு நிவாரணம் தருவதற்கு. எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள், கவலைகள் எல்லாவற்றுக்கும் நிவாரணம் அளிப்பதற்கு தான் தினமும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து கேட்கிறான். அல்லாஹ் தன் அடியார்களுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் நிவாரணம் தருவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அது பார்க்க முடியாம போச்சு. பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, முடியல. அப்புறம் அல்லாஹ் தன்னுடைய ஒலிய ஒரே ஒரு கீற்று இறங்கிச்சு அந்த தூர் மலையில, அது சுக்குநூறாச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மயக்கம் முட்டு விழுந்துட்டாங்க. அப்புறம் எழுந்தாங்க, அல்லாட்ட தௌபா செஞ்சாங்க. பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்க ஆசைப்பட்டு அல்லாஹ் இந்த உலகத்துல அது முடியாதுன்னு சொல்லிட்டான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அந்த காட்சியை காட்டாவிட்டாலும் கூட அடுத்த ஆயத்திலேயே பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு ஆறுதல் கொடுப்பான். காலயா மூசா இன்னி ஸ்தஃபைதுக அலன் நாசி பிரிசாலாத்தி வபிகலாமி. ஆறுதல், மூசாவே, இன்னி ஸ்தஃபைதுக், நான் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டேன், அலன்னாஸ், எல்லா மக்களை விட உங்களை நபியாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன், என்னுடைய தூதுத்துவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நேரடியாக உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். அங்க ஆறுதல் சொல்றான், என்னை பார்க்க முடியாம போனதுக்காண்டி கவலைப்பட வேண்டாம் மூசா, நான் உங்களை சிறப்பித்திருக்கிறேன், உங்களுக்கு நபித்துவம் கொடுத்திருக்கிறேன். உலகத்துல யார்கிட்டையும் நான் நேரில் பேசினதில்லை, உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். அங்க அல்லாஹ் ஆறுதல் சொல்லுகிறான். நபிமார்களுக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹ் உடனே ஆறுதல் அளிப்பான். நிறைய நபிமார்களுடைய சரித்திரங்களை சொல்லலாம்.